வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
மருத்துவர் ஐயா வாழ்கவே.
மருத்துவர் ஐயா வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வன்னிய பேரினம் வாழ்கவே.
வன்னிய பேரினம் வாழ்கவே.
மண்ணாண்ட பரம்பரையிலே மருத்துவராய் வந்து நித்த மக்கள் காவலர் வாழ்கவே.
மண் ஆண்ட பரம்பரையிலே மருத்துவராய் வந்து நீத்த மக்கள் காவலர் வாழ்கவே.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
வன்னிய மக்களின் போராட்டம்.
வன்னிய மக்களின் போராட்டம்.
மருத்துவர் ஐயா தலைமையிலே
மருத்துவர் ஐயா தலைமையிலே
பாட்டாளி மக்களின் போராட்டம்.
பாட்டாளி மக்களின் போராட்டம்.
மக்கள் காவலர் தலைமையிலே
மக்கள் காவலர் தலைமையிலே
வெகுண்டு நின்றோர் போராட்டம்.
நின்றோர் போராட்டம்.
ஊமை ஜனங்களின் ஊமை ஜனங்களின் உரிமைக்காக வாழ்நாள் எல்லாம் போராட்டம்.
ஊமை நகரின் உரிமைக்காக வாழ்நாள் எல்லாம் போராட்டம்.
தியாக செம்மல் துணை நிற்க
தியாக செம்மல் துணை நிற்க
தீரன் இங்கே வழிகாட்ட கூத்தா நன்றே படை நடத்திட
தீரன் இங்கே வழிகாட்ட கூத்தா நன்றே படை நடத்திட
பாட்டாளி வர்க்கத்தின் போராட்டம்.
பாட்டாளி வர்க்கத்தின் போராட்டம்.
தேசம் காக்க ஒரு காந்தி.
தேசம் காக்க ஒரு காந்தி.
தேசம் காக்க ஒரு காந்தி.
தேசம் காக்க ஒரு காந்தி.
வன்னியர் உரிமை மீட்க நம் காந்தி.
வன்னியர் உரிமை மீட்க நம் காந்தி.
வன்னியர் உரிமை மீட்க நம் ஸ்ரீகாந்தி. போராடு போராடு
போராடு போராடு.
நம் உரிமைக்காக போராடு.
உரிமைக்காக போராடு.
வன்னியர் மக்கள் கண்ணீர் துடைக்க
வன்னியர் மக்கள் கண்ணீர் துடைக்க
சீரும் புயலாய் திரண்டெழு. பத்தரை சதவீதம் இடஒதுக்கீட்டை வென்றெடுக்க திரண்டெழு. தமிழக அரசே, தமிழக அரசே, ஜாதி வாரி கணக்கெடு.
தமிழக அரசே, தமிழக அரசே,
இடஒதுக்கீட்டில் எங்கள் பங்கை தமிழக அரசே பிரித்துக் கொடு. தமிழக அரசே செவி கொடு. பாட்டாளி குரலுக்கு பதில் கொடு. மருத்துவர் ஐயா தலைமையிலே
தலைமையிலே அணி திரண்டு போராடு.
அணி திரண்டு போராடு. அனைத்து உலகம் வியக்கும்படி
அனைத்து உலகம் வியக்கும்படி
இடஒதுக்கீட்டை வென்றெடு.
வென்றது.
தமிழக அரசே, தமிழக அரசே, சமூக நீதி பேசும் அரசே, வன்னிய உரிமை என்னாச்சு?
தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசு பேசும் அரசே, வன்னியர் உரிமை என்னாச்சு?
எங்கள் எடுக்கு எங்கள் இடஒதுக்கீடு என்னாச்சு?
எங்கள் இடஒதுக்கீடு என்னாச்சு?
இருபத்தி ஒரு தியாகிகள் வழி நடப்போம். இடஒதுக்கீட்டை வென்றெடுப்போம்.
வென்றெடுப்போம்.
தீரர்களுக்கு தோல்வி இல்லை.
வீரர்களுக்கு தோல்வி இல்லை.
நம் தியாகிகளுக்கு மரணம் இல்லை.
தியாகிகளுக்கு மரணம் இல்லை.
வன்னிய இனத்தின் தியாகிகளே, உங்கள் வழியில் படை நடக்கும்.
வன்னியர் இனத்தின் தியாகிகளே, உங்கள் வழியில் பயணிக்கும்.
இடஒதுக்கீடு பெற்றிடும் வரை ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
இடஒதுக்கீடு பெற்றும் வரை ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
தமிழக அரசே, தமிழக அரசே, முடிவெடு, முடிவெடு.
தமிழக அரசே, தமிழக அரசே, முடிவெடு, முடிவெடு.
வன்னியர் மக்களை வாழவிடு.
வன்னியர் மக்களை வாழவிடு.
சிறை கூட சித்திரவதையை, காவல்துறையின் பொய் வழக்கை, அத்தனை பெற்ற மாபெருமிடம்.
சிறை கூட சித்திரவதையை, காவல்துறையின் பொய் வழக்கை